வருது. இப்ப உண்மையிலேயே தமிழ்நாட்டில் தமிழ் மண்ணை சேர்ந்த தமிழ் இன உணர்வாளர் ஒருத்தர் முதலமைச்சராக இருந்தால் இப்படியான வார்த்தைலாம் வருமா? அங்க ஆய்வாளர்கிட்ட போயிட்டு நீங்க வந்து வரலாற்றை மாற்றி எழுதியீர்கள்னு சொல்லிட்டு மிரட்டுற போக்கு வருமா?
வராது. அதான் அப்ப அவங்களுக்கு நல்லா தெரியுதுன்னு, அங்க நம்பாலு தான் இருக்கிறாரு, இங்க நாம வச்சதுதான் சட்டம், இந்த காலத்தை விட்டா வேற வாய்ப்பே கிடைக்காதுன்னு தமிழர்களோட வரலாற்றை மொத்தமா திருடிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க.
ம். ம்.
அதற்குண்டான வேலையை தெளிவா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்க பாருங்க எப்படி அடுத்தடுத்து எல்லாம் நடக்குது. முதல்ல பாலகிருஷ்ணன் வராரு, அவரு தமிழர்கள் இந்த மண்ணோட பூர்வ குடிகளை இல்லைன்னு ஒரு வரலாறு தூக்கிட்டு வந்து நிக்கிறாரு. இப்ப இந்த அம்மா வராங்க, சோழர்கள் எல்லாம் தெலுங்கர்கள் அப்படிங்கிறாங்க.
கீழடி வந்துட்டு திராவிட கீழடி வந்து ஓட்டு வாங்குற வரைக்கும் தமிழ் என்னன்னு சொல்லிட்டு பேசி பண்றது, பாராளுமன்றத்துக்கு போனோடனே திராவிட நாகரிகம்.
எல்லாம் எப்படி ஒரே காலத்துல நடக்குது? திராவிட நாகரிகம்னு அங்க போய் உருட்ட வேண்டியது.
ம்.
நான் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்றேன். இந்த ராஜேந்திர சோழன் தெலுங்கன் அப்படிங்கிறத இந்த அம்மா முதல்ல சொல்லல.
ம்ஹும்.
ஏற்கனவே நமக்கு தெரிஞ்ச ஒரு முக்கியமான ஆள் வந்து இந்த விஷயத்த புக்கு போட்டே வெளியிட்டுட்டாரு. யாருன்னு கெஸ் பண்ண முடியுதா உங்களால?
ம்.
காமாட்சி நாயுடு. கையில வந்து அந்த புக்கை வச்சுக்கிட்டு சுத்திக்கிட்டு இருப்பாரு ஒரு காலத்துல. அந்த புக்கை குடுங்கயா பாத்துட்டு தரேன் அப்படின்னா தரமாட்டாரு.
ம்ஹும்.
ஆனா அவருக்கே தெரியாம அந்த புக்கை போட்டோ எடுத்து வச்சேன்.
ம்.
அதனுடைய அந்த புத்தகத்துக்கு அணிந்துரை யாரு தெரியுமா கொடுத்திருக்கிறாங்க? Stalin.
ம்.
எப்படி நீ கொடுக்கலாம்?
இப்போ இவர்களெல்லாம் எந்த அடிப்படையில் அது அது அந்த புத்தகமே வந்து ஒரு ஆதாரப்பூர்வமாக எழுதுனதில்ல, போகிற போக்கில் அவர் பேசுகிற மாதிரிலாம் அடிச்சு விட்டது தான் அது பார்த்தோம் அதை.
போற போக்குல அண்ணா, அதுலயும் அந்த புத்தகத்தோட தலைப்புல என்ன சொல்லியிருக்கிறாங்க தெரியுமா?
ம்.
தமிழ்நாட்டில் 2000 ஆண்டு கால தெலுங்கர்களின் வரலாறு.
வரலாறுன்னு சொல்லிட்டு.
2000 வருஷத்துக்கு முன்னாடி உன் மொழியே கிடையாது, ஏன் இப்படி எல்லாம் பேசுற நீ?
ம்.
அப்படிப்பட்ட தவறான தகவல் இருக்கிற புத்தகத்துக்கு Stalin அணிந்துரை கொடுக்கிறாரு.
ம்.
தவறான ஆய்வு கருத்துக்களை கொண்ட IAS பாலகிருஷ்ணனோட புத்தகத்தை Stalin வெளியிடுறாரு. அப்ப இவங்களோட மோட்டிவ் எல்லாம் உங்களுக்கு புரியுதா?
தமிழன் எப்படி வந்து இந்த ஒரு மூத்த தொல்குடியை வந்துட்டு நீ தாழ்த்தப்பட்டவன் தாழ்த்தப்பட்டவன் சொல்லி சொல்லி அந்த மனநிலையிலே வச்ச மாதிரி இந்த தமிழ் இனத்தை உனக்கு வரலாறு இல்லை, நீ தலைவன் இல்லை அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை வச்சுன்னு எழுத சொல்லி அதுக்கு அணிந்துரை கொடுத்துன்னு இருக்கிற முதலமைச்சர்.
அந்த தாழ்வு மனப்பான்மைக்குள்ள தள்ளி
அது இப்போ தெரியுதா எல்லாம் ஒன்றா இருக்கிறாங்கன்றது.
ஒன்னதான் இருக்கிறாங்க. இவ்வளவு நாளா உன்னுடைய அரசர்களை பத்தி எல்லாம் தெரியாதா, அவங்க எல்லாம் பார்ப்பன அடிமைகள் அப்படின்னு சொல்லி பார்த்தாங்க. இப்ப என்னன்னா, இந்த தமிழ் தேசிய எழுச்சிக்கு அப்புறம் இந்த தமிழ் அரசர்களை எல்லாரும் தூக்கி கொண்டாட ஆரம்பிச்சுட்டாங்க. ஆமா, அவங்க தப்பு பண்ணிக்கிறாங்க, அவங்களுடைய தவறுகளிலிருந்து நாங்க வந்து பாடம் கத்துக்குவோம், அதுக்காக அவங்க எங்களுடைய முன்னோர் இல்லைன்னு ஆயிடாது. ஆயிரம் நாளும் இப்ப ஒரு வீட்டுல குடிகார அப்பன் இருந்தா அவன் தானே எனக்கு அப்பன், குடிகாரன் தான், அதுக்காக பக்கத்து வீட்டுக்காரனை நான் அப்பன்னு சொல்ல முடியுமா? அது மாதிரி இப்ப இந்த இனம் வந்து கொஞ்சம் தெளிவு பெற்றுடுச்சு. ஆமா, எங்க முன்னோர்கள் தப்பு பண்ணிட்டாங்க, இருந்தாலும் அவங்களுடைய அந்த வீரத்திலிருந்து நாங்க வந்து ஊக்கம் பெற்று இருக்கிறோம், அவங்களுடைய தவறுல இருந்து நாங்க பாடம் கத்துக்கிறோம் அப்படின்னு ஐயா மணியரசன் சொன்னதை இப்ப அவங்க வந்து எடுத்துக்கிட்டாங்க. ஐயோ, என்னடா என்ன பண்றது, இப்ப இந்த இனம் வந்து மூச்சுக்கிச்சே, இதை எப்படி திசை திருப்பலான்னு யோசிச்சவங்க இவங்களே உங்க முன்னோர் இல்லை, இவங்க எல்லாம் தெலுங்கர்கள் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.